அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் முபாரிக். கண்ணியத்திற்குரிய சஜ்ஜாதா கிப்லா அவர்களே, இன்னும் இங்கு அமர்ந்திருக்கும் என்னுடைய உஸ்தாது பெருந்தகை அவர்களே, இன்னும் இந்த புனிதமிக்க இரவில் கலந்திருக்கும் ஃபைசி நாயகத்தின் காதலர்களே, அல்லாஹு தாலாவுடைய ஃபஸ்லே கரம், அல்லாஹு தாலாவுடைய பெரும் அருள் கொடை, அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் குலாமே ஃபைசியின் முரீதாக்கினானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ரெண்டு பேர் தான் சொல்றாங்க அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் சொல்லு. ஏ பயானுக்குன்னு நம்மள சொல்ல சொல்லல, அல்லாஹ் மன்னிக்கணும். நம்மள தூக்கி எறியறதுக்கு அல்லாஹ்க்கு எவ்வளவு நேரம் ஆகும் ஜி? அவன் கொண்டு வந்து ஒரு வலிய முர்ஷிதுடைய வாசல்ல அவருடைய குலாமா அவருடைய முரீதா நம்மளை ஆக்கியிருக்கிறான்டா. இந்த ஏற்பாடு அல்லாஹ் நம்மளுக்கு செய்யவில்லை என்றால் இந்த இரண்டு நாளும் தொடர்ந்து அல்லாஹ் தான் இலானுக்கு கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்குமா நமக்கு? அல்ஹம்துலில்லாஹ். ஃபைசி நாயகத்துடைய உருசே முபாரக்கு அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களையும் அழைச்சிட்டு வந்தான். அவனே கூட இருந்து அவனை பத்தி உண்டான ஞானங்களை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு பிச்சையாக கொடுத்திருக்கின்றான். இன்னும் இங்கு பெறக்கூடிய இந்த இர்ஃபானுடைய இல்மை ஞான உபதேசங்களை உள்ளத்தில் வாங்கி வைத்து அதன்படி வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பர்களே, சேகநாயகம் சொன்னார்கள், நீ எதையெல்லாம் நினைச்சு சந்தோஷம் என்று நினைக்கிறியோ, உன்னுடைய உள்ளத்திலே எதையெல்லாம் தேடி சந்தோஷம் என்று நினைக்கிறியோ அதை சந்தோஷம் என்று நீ நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. அல்லாஹ் உனக்கு இஸ்லாமை நசீபாக்கினானே, இதை சந்தோஷமாக நீ நினைத்துக் கொள்.
உனக்கு கலிமா சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தானே, இதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள், நினைத்துக்கொள். இதை காயும் தாயுமாக ஆக்கிவை அல்லாஹ் என்று அல்லாட்டை நீ அடிக்கடி துவா கேட்டுக்கிட்டு, எந்த வினாடியும் என் பாவத்தின் காரணத்தினால், என்னுடைய சருகுதலின் காரணத்தினால் ரப்பே ஓ நினைவை விட்டு என்னை தூரமாக ஆக்கி விடாதே, ஓ திக்கிரை விட்டு என்னை தூரமாக ஆக்கி விடாதே, உன்னிடம் கெஞ்சுவதை விட்டு என்னை தூரமாக ஆக்கி விடாதே, ஓ தொட்டு எங்களை தூரமா ஆக்கி விடாத ரப்பே, என் அலட்சியத்தின் காரணத்தினால் நீ கோப பார்வையை போட்டு எங்களை தூக்கி எரிஞ்சிடாத அல்லாஹ். அட என்ன கேட்க வச்சிருக்காங்க தோழர்கள். யாரு கோச்சிக்கிட்டா நமக்கு நஷ்டமோ அவனுக்கு அவன் சந்தோஷப்படுத்த சொன்னான். அவன் கோச்சிக்கிட்டா நீங்களும் நானும் வாழ முடியாது, ஒரு வினாடி வாழ முடியாது, ஒரு வினாடி நம்ம சிரிக்க முடியாது, ஒரு வினாடி நடக்க முடியாது. ஏன் பாவத்தின் காரணத்தினால் உன்னை உஜுதொட்டு வெளியே தூக்கி எறிகிறேன் என்று சொன்னால் யாரு நம்மளை காட்டுறது அன்பர்கள்? அட சிந்திச்சு பாருங்க தோழர்களே. சந்தோஷமான நிலைத்தை அல்லாஹ் உட்கார வச்சிருக்கான். ஒரு ஆரிஃபுடைய வாசல்ல உட்கார வச்சிருக்கான். அட இந்த யாரிஃப் யாரு, இந்த ஃபைஸ் யாரு? உங்களுடைய நடையிலும் என்னுடைய நடையிலையும் அல்லாஹு அல்லாவை செட் பண்ணி கொடுத்தவர்கள் இந்த ஃபைஸ் நாயகம். எல்லாம் சந்தோஷமாக உட்காருங்கள், ஆனந்தத்தோட உட்காருங்கள். எங்கள் பரம்பரைக்கு இந்த வாசலை நசீபாக்கி எல்லாம் என்று கேளுங்கள், எங்கள் காந்தானுக்கு நசீபாக்கி எல்லாம். எந்த காரணத்தின் காரணத்தினால் இந்த நாயை இந்த வாசலை விட்டு தடுத்தாத அல்லாஹ், உன் ஃபஸ்ல கொண்டு சேர்த்துக்க அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அதை சேர்த்து வந்து வச்சிருக்க அல்லாஹ். இந்த ரெண்டு நாளா இஷ்கோட கேட்கக்கூடியவர்களையும் பார்க்கிறான் அல்லாஹ், அலட்சியமா கேட்கக்கூடியவர்கள் பார்க்கிறான் அல்லாஹ், அலட்சியப்படுத்திட்டு வெளியே நிக்கக்கூடிய பாக்குறான் அல்லாஹ். நான் என்ன செய்வேன்? என் கோபத்தை முன்னால கொண்டு வரலாமா, இல்ல என் வலியுடைய விலாயத்தை பார்க்கலாமா? பாக்குறேன், என் வலியுடைய விலாயத்தை பாக்குறேன், அதனால உன்னை இழுத்து உள்ள கொண்டு வரேன். நீ கையை தூக்க மறக்கிற, அவங்க கெஞ்சிக்கிட்டு உட்கார்ந்து கிடக்குறாங்க. ஹாய் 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 my ஹத்தா பர் கருத்து ஹத்தாரஹா தூ அத்தா பர் கருத்து அத்தாரஹா. நான் பாவத்துக்கு மேல பாவம் செய்றேன், நீ ரஹமத்துக்கு மேல ரஹமத் செய்றேன். ஆனா தூக்குற கரம் ரஹீமான கரம், அர்ஹார் கரம், ரஹமன் ராஹிமுடைய கரம். அல்லாஹு அக்பர். யா அல்லாஹ் என் முரீத பாதுகாத்துரு, யா அல்லாஹ் என் முரீத பாதுகாத்துரு, என் முரீத ஆபாதாக்குரு, என் முரீத கஷ்டத்தை விட்டு நீக்கிடு. அல்லாஹு அக்பர். நான் அல்லாஹ்ட்ட கேட்பேன், ஏன் துவாவை நீ கபூல் செய்யணும்னு ஒண்ணு இல்ல மௌலா. ஏ ஷேக் எனக்காண்டி என்ன கேட்டாங்களோ அதை தாமதப்படுத்தாம கொடுத்துரு. ஏ கரத்தை பார்க்காத மௌலா, ஏ கரம் உனக்கு துரோகம் செஞ்சதுக்கு நானே சாட்சி. இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத், அவனுடைய உள்ளமே சாட்சியா இருக்குன்ட்டான். அத மறுக்க முடியாது, மறக்க முடியாது. நினைச்சுக்கலாம் இந்த வாயை வச்சு ஜெயிச்சிடலாம், இந்த வாயை வச்சு போட்டி போட்டுடலாம், இந்த வாயை வச்சு ஆகிரத்துல ஜெயிச்சிடலாம். நீ எல்லாம் நினைப்பே, எல்லாம் செய்வேன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் ஹாக்கிமா இருக்கான், முக்காலமும் அறிந்தவனா இருக்கான், எல்லாருடைய நிலையை பார்த்தவனா இருக்கான். நாளமும் மாத்து வஸ்வீசு, உன் மனசுல உண்டான ஊசலாட்டங்களை நாம் அறிகின்றோம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் குர்ஆன் சூரத்தில் யாசின்ல சொல்றா, அந்நாள்ல அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம், முதல்ல உன் வாயை நான் பூட்டு போட்டுருவேன். அல்லாஹு அக்பர். அடே குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கும் தோழர்களே, அந்த கலாமுல்லால அல்லாஹ் பேசுறான். என்ன பேசுறான்? நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, இங்க யார் யாரை ஏமாத்துற, இங்க யார் யாருக்கு மாத்தி பேசுற, இங்க இங்க பேசுனதை மறுக்கிற, இதே மாதிரி அங்க வந்து செய்யலாம்னு நினைக்கிறியா? அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அந்நாளில் உன் வாயை நான் பூட்டு போட்டுருவேன். ஒத்து கல்லிமூன ஐதீஹிம், உங்களுடைய கரங்கள் பேசும். ஒத்தஷ்ஹது அர்ஜுலுஹும், உங்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும் அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும், எதையும் நம்ம மறைக்க முடியாது. ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரை, நீ சிறிதளவு நன்மை செஞ்சதால காட்டுவேன், நீ சிறிதளவு பாவம் செஞ்சால காட்டுவேன், ஓ புக்க ஓ கையில கொடுப்பேன். கிருபை உள்ள ரப்பே, ஃபைதி நாயகத்துல வாசல்ல நின்று இந்த பாவிகளாகிய நாங்கள் ஃபைதியை வசீலா வச்சு கேட்கிறான் அல்லாஹ், எங்களுடைய புத்தகத்தை எங்க வலது கையில கொடுத்துறான் அல்லாஹ், எங்களுக்கு இடது கையில கொடுத்துறான். நண்பர்களே, நரகம் என்னன்னு தெரியல, சொர்க்கம் என்ன தெரியல, அதாபு என்ன தெரியல. கண்ணியமிகு உலமாக்கள் சொல்றாங்க, ஷேக்குமார் சொல்றாங்க, இந்த காதுல வாங்குறோம், இந்த காதுல விட்டு தூக்கி போட்டு போயிட்டா இருக்கும். ஈமான் கொண்டவர்கள் தக்குவா செய்றாங்க. தக்குவா செஞ்சவர்களே அல்லாஹ் அணைச்சிக்கிறான். முத்தகீன்களுக்கு இருக்கிற இடத்துல சொர்க்கத்தை கொண்டு வரேன்ட்டான். சல்லுவால நபி. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் தக்குவா செய்தால் இந்த உலகம் மட்டும் நமக்கு அமைதியா இருக்க கிடைக்க நினைக்காதுங்க. நீங்க இருக்கிற இடத்துக்கு சொர்க்கத்தை கொண்டு வரேன்ட்டான். அட தக்குவா செய், இத்தக்குல்லா தெரியல அல்லாஹ்வுக்கு எப்படி தக்குவா செய்யணும்னு தெரியல. யா அய்யுஹல்லதி ஆமனு தக்குல்லா, ஈமான் கொண்டு வர தக்குவா செய்யுங்க எல்லாம் சொல்லிட்டு கூணுமா சாதிக்கின், சாதிக்கின்களோட சேர்ந்துக்கங்க. ஒரு மகான் பேசினாங்க, சாதிக்கின்றா யாரு? ஃபத்த மன்னவுல் மௌத்த, அவர் மையத்தா தான் இருப்பார். அல்லாஹு அக்பர்.
உண்மையாளர். உண்மை எதுவோ அதை சொல்லுவார், உண்மை எதுவோ அதை காட்டுவார், உண்மை எதுவோ அதை உணர்த்துவார். ஓ உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவார். உன்னை அதம் என்று ஓ உள்ளத்தை அடிச்சு மிதிச்சு ஓ உள்ளத்தில் உட்கார வைப்பார். நீ லாயக்கு இல்லை என்பதை உறுதி செய்வார். அதம் கோய் வசன் நஹி மாதூமுக்கு மௌஜூத் சமஜித்தா ஹே ஜமானா ஃபைஜிஷா. மாதூம மௌஜூதா விலகுது இந்த ஃபைஜிஷா. இவர்கள் கண்கள் என்ன குருடா போயிடுச்சா ஃபைஜிஷா. ஹே ஏகா சூரத் மே தோக்கா கா கயா. என்ன இந்த மனுஷன் இந்த சூரத்தை பாட்டு ஏமாற்றம் அடைந்துட்டான். ஜோ சூரத் சே குஜரா வோ ஹக் பா கயா. யார் அந்த பர்தாவை நீக்கிறானோ அவன் அல்லாஹ்வே போயிட்டுக்கிட்டான். जिसको फैजी मिले उसको हक मिल गया, जिसको फैजी मिले उसको हक मिल गया। लाल बस्ती के तुरबत को लाखों सलाम मुस्तफा। हा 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 ओ सलाम शम्मे बज़्मे हिदायत पे लाखों स- ஃபைஜி கிடைச்சிக்கிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டியா? ஹக்கு கிடைச்சாங்க அங்க. அட மூணு மாசம் முரீதுகளுக்கு சில்லா கொடுத்தாங்க. அசேத் ஆலிம் ஷா சாலி ஹஸ்ரத் அபூபக்கர் எல்லாத்துக்கும் எஜமா சில்லா கொடுக்க வச்சாங்க. சில்லா கொடுத்துட்டு ஒரு நட ஊருக்கு போயிட்டு வாங்கம்மா லீவு கொடுத்தாங்க. போயிட்டு வந்தோடனே கேட்டாங்களாம் ஹாலாத் எப்படி இருந்துச்சுன்னு. சர்க்கார் இங்க இருக்கும் உள்ள ஹாலாத் அங்க இல்லைன்னு. அப்ப எஜமா சொன்னாங்களா, இன்னும் ஜிப்பா தொப்பியை தாமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அல்லாஹு அக்பர். நான் சொல்லுவேன் அடிக்கடி முரீதுகள்கிட்ட, அல்லாட்ட பேசிட்டு இருந்த இந்த ஷேக் நாயகம் அல்லாட்ட பேச வேண்டிய ஆரிஃப் பில்லா இந்த அயோக்கியன் காணி இறங்கி வந்து பேசுறாங்க. எனக்கு எப்படி விளங்கணுமோ அப்படி பேசுறாங்க. ஆனா எனக்கு எப்படி ஊட்டணுமோ அப்படி ஊட்டினாங்க. எனக்கு தெரியாத மொழியில பேசல, எனக்கு விளங்காத மொழியில பேசல, ஈசாராவால ஊட்டினாங்க. நசர் நவாஸா இருந்தாங்க, கரீப் நவாஸா இருந்தாங்க. ஃபைசில் இந்த தேவை பிடிச்ச இலா யாரும் இல்லை, ஃபைசில் இலா அல்லாஹ் தான் சொன்னவர் யாரும் இல்லை. அல்லாஹு அக்பர். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷேக் நாயகம் நம்மள முரீதா மக்கள் ஆசை ஆசைப்படல, முத்தக்கையா ஆக்குனு, மூமினா ஆக்குனு, முஹ்லிஸா ஆக்குனு. அல்லாஹு அக்பர். வாழும் காலம் எல்லாம் என் கரத்தை பிடிச்ச என் காதலர்கள் அல்லாஹ்ட்ட பிச்சை கேட்டு வாங்கி வாழணும். இந்த ஆசை ஷேக்குடைய ஆசை. அட அல்லாட்ட கேட்டு பழகிக்கப்பா, அல்லாட்ட கேட்டு பழகிக்கப்பா. நீ எவ்வளவு நாள் என்ன பாப்பே? பீராணி மாட்ட சர்க்கார் கேட்டாங்களாம், நான் மௌத்தா போயிட்டா நீ என்ன பீ சொல்லுவ? அப்ப பீராணிமா சொன்னாங்களா, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன், அழுவேன். என்ன சொல்லி அழுவீங்க? உங்களுக்கு ஹபர்ல அதாபு இருக்கிறதுக்காக சொல்லி அழுவேன். அப்ப எஜமா என்ன செய்யணும்? அடே என்ன பார்த்து இந்த வார்த்தை சொல்றீங்க? நான் எவ்வளவு பெரிய கபருக்கு நான் துவா செய்யறேன், ஏன் கபர்ல அதாபு இருக்குமா? இப்படி கேட்கல. ஷாபாஸ், ஏ ஜனாசா இந்த வீட்டுல எவ்வளவு நேரம் இருக்கோ அத்தனை வக்துகள் கலா இல்லாமல் நீங்கள் தொழுது விட்டால் உங்க துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான்.
தோழர்களே, அவர்கள் யாரு? வா அப்ஷுரு பி ஜன்னத்தில் குன்தும் தூவாது, வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொடுத்து கூப்பிட போறவர்கள், சுப செய்தி சொல்லப்பட்டு கூப்பிட போறவர்கள். ஆனா அவர்கள் பார்க்கணும்னு தேட்டம் உள்ளவர்கள், நம்மள மாதிரி ஓடி மறையக்கூடியவர்கள் இல்ல. ஜிப்ராயில் வந்துடக்கூடாது, இஸ்ராயில் வந்துடக்கூடாது, ஏன் அட்ரஸ் கொடுக்காத திணறக்கூடியவர்கள் இல்ல. அரே துனியா ஃபித்னாவை போயிடுச்சு மோலா, எங்களுக்கு மோ துனியா விட ஹயாத்தை விட மௌத்து ராஹத்து மோலான்னு கேட்டு வாங்கக்கூடியவர்கள். மேரி அசீசோ ये रोना कैसे மக்காமி ஹி தோ பதல் ரஹா ஹோ. ஏ காதலர்களே, ஏ ஜனாசாவை பத்தி ஏன் அழுவுறீங்க? இந்த மக்காமுல இருந்து இந்த இடத்துல இருந்து இன்திகால் வேற ஒரு இடத்துக்கு நான் மாறுறேன், இதை விட நான் ராஹத்தா இருப்பேன். அல்லாஹு அக்பர். வால்பிசு பி ஜன்னத்தி, சோனத்துடைய ஆடை உடுத்துவார்கள். வாஃப்ரிஷு பி ஜன்னத்தி, சொர்க்கத்துடைய விரிப்பை விரிப்பார்கள், சொர்க்கத்துடைய காத்தையை கபருக்கு அனுப்புவோம். ஹாய் ஹாய் ஹாய். நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் அந்த பிச்சை போகணும். அன்பர்களே, ஹக் ஜாஹிர் பசூரத் பிசை. நான் நினைச்சு பார்ப்பேன், எஜமான கருணை கடலான அல்லாஹ் மொத்த காயினாத்துக்கு இலாவா இருக்கிறான். அவனை பத்தி சொல்றதுக்கு என் போன்ற ஜாகில உங்க முன்னால உட்கார வச்சு ஹக்கு கூட இருக்கான்னு சொல்றீங்களே, நீங்க எப்படி சொல்றீங்க சர்க்கார்? நீங்க சொல்லல சர்க்கார், நீங்க சொல்லல, உங்களை மறைச்சுக்கிட்டீங்க. அவன் ஜாகிர் ஆயிட்டான், அவன் வந்துட்டான் முன்னால. அத பார்க்க தெரிஞ்சவர்கள், அந்த கண்ணாடி போட்டவர்கள், ஏ ஷேഖலே ஹூபஹூ ஹக் ஜாஹிர் என்று சொல்லுவார்கள். அவருடைய சுஹூது காமிலாக போயிடும். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, யோசிச்சு பாருங்க. ரத்த நாளங்கள், இதய தாளங்கள், இரவும் பகலும் ஓய்வில்லை. நம்மள்ட்ட கேட்கல, கண்ணை காய வைக்கவா கேட்கல, நாக்க காய வைக்கவா கேட்கல, உன் ஹார்ட்டை பிடிச்சி இழுக்கவா கேட்கல, உன் ஹார்ட்டை இயக்கவா கேட்கல. ஜிம் மாஸ்டருடைய ஹார்ட் வேற வகை, ரன்னிங் போற வேற வகை, வாகனத்துல போற வேற வகை. இம்யூனிட்டி கூடுது, புழுக்கம் கூடுது, சிரமங்கள் கூடுது. எல்லா நிலைக்கும் தகுந்த மாதிரி இதய துடிப்பை பதமாக ஆக்கி வைத்தவன் யாரும் இல்லை. இல்லைன்னா அந்த இதயத்தில் இறைவனுக்கு இடம் இல்லையா? அஸ்தக்ஃபிருல்லாஹ். தர்கா சொன்னாங்க, கல்புங்கிறது அல்லாஹ் ஒண்ணு கொடுத்தா அந்த கல்வை லில்லாஹியத்துக்காண்டி ஆக்கி. கண்ணியத்திற்குரியவர்களே, அழுகுன அன்பர்களே, நான் கவலைப்பட்டு உட்கார்ந்திருக்கேன். நேத்தில இந்த காட்சிகளை கண்ணில் காட்டிய மூலா, கண்களை திறந்ததும் நிறைமயம், கண்களை மூடும் இறைமுகம், கண்களை திறந்ததும் அவன் அவன், காட்சியில் வந்ததும் அவன் அவன். இங்க உட்கார்ந்து நீ ஹக்கு ஜாகிர் பசூரத்தை சொல்ற, அங்க உட்கார்ந்து ஜாகிரா இருக்க. நீ தான் இருக்கிற, நீ தான் சமியா இருக்க, நீ தான் பசியா இருக்க. நாங்க எங்களுக்கு சொந்தங்கிற மமதையில அலைஞ்சோம். தாமனை கொடுத்தார்கள், ஒன்றும் இல்லைங்கிறது ஆக்கி விட்டார்கள். எங்களை அணங்கிறத அறுத்து எரிந்தார்கள். நீ மையத்துங்கிறத உள்ள உட்கார வச்சார்கள். ஹுவல் ஹய்யுல் அவன் தான் ஹையுலா இருக்கான், கையுமா இருக்கான், நீ ஹையுனே கிடையாதுன்ட்டாங்க. வஹதஹு எப்படியா வஹதஹுன்னு கேட்டாங்க. ஜாத்துல வஹதஹு, சிஃபாத்துல வஹதஹு, அஃஆல்ல வஹதஹு, ஆசார்ல வஹதஹு. ஆனா நீ ஈமான் என்ன வச்சிருக்க? இபாதத்துல மட்டும் அவன வஹதுவா வச்சிருக்க, வணக்கத்திற்கு மட்டும் அவன வஹதுவா வச்சிருக்க, வேற இந்த நெத்தியை யாருக்கும் சாய்க்க மாட்டேங்கிற. ஆனா ஒரு சிற்குங்கிற வலியுடைய தர்பார்ல போறது. வலிமார்கள்ட்ட வந்தால் நாலு சிற்காக எங்கள்கிட்ட காட்டுறாங்க. சிற்கே ஹஃபி, சிற்கே ஜலி, சிற்கே அக்ஃபா, சிற்கே ஹஃபியுல் அக்ஃபா. வஹதஹு கைசா சம்ஜா தூ? அரே கமரே மே அகேலே ஹை வைசா வஹதஹு. ரூம்ல தனியா இருக்கமா வஹதஹுவா இல்ல ஃபைஜிஷா. ஹாய் ஹாய் ஹாய், யார் காட்டுவா இந்த வஹதஹு? வஹதஹு லா ஷரீக லஹு. அவனே அந்த ஆயினா போத்திட்டு வந்தான், அவனே அந்த ஆடையப்படுது. உட்டே ஜப் நாமு கா பர்தா ரஹா அல்லாஹி அல்லாஹி. பேரளவிலான பர்தாவை நீ நவுத்திடு, அங்கே இருக்கிறது யாருங்கிறது. அன்பர்களே, நம்மளுடைய உள்ளங்களுக்கு, இதய துடிப்புகளுக்கு அல்லாஹு அல்லாஹ் உட்கார வைக்கக்கூடிய ஒரு ஷேக். உங்க காசு உட்கார வைக்காது, உங்க செல்வம் உட்கார வைக்காது, உங்க சொந்த பந்தங்கள் உட்கார வைக்காது, உங்க உறவுகள் உட்கார வைக்காது. உட்கார வைக்க தகுதி இல்லை. எங்க அல்லாஹ்வுடைய துடிப்பு இருக்கோ அவர்கள் மட்டும்தான் நம்ம உள்ளத்துல துடிப்பை உண்டாக்க முடியும். ஃபைசி நாயகம் துபாயில பீச்சு பக்கம் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. ஒரு முறை சொன்னாங்க என்கிட்ட. அப்போ ஒரு ஆள் பின்னால ஹார்ன் அடிச்சார். சர்க்கார் அப்படி நின்று ராஜ நடையில அப்படி திரும்பி பார்த்தாங்க. அவர் அப்படியே காரை போட்டுட்டு நேரா போய் எஜமானோட கையை பிடிச்சாராம். என்ன சொன்னாரா? சாந்துக்கு ஆஸ்மான் மே தேக்கா ஹஸ்ரத், चांद को आसमान में देखा था हजरत, मगर अभी पहले बार जमीन में देख रहा हजरत। அல்லாஹு அக்பர். சந்திரனை நான் வானத்துல பார்த்திருக்கேன் ஹஸ்ரத், இப்பதான் முதல் முறையா பூமியில பாக்குறேன் ஹஸ்ரத். ஆனா யார் யார் இருந்தா சந்திரன் இல்ல, உஜூத் இல்லாமல் சந்திரனை காட்டக்கூடிய யாரும் இல்லை. இல்லல்லா ஃபைதியை காட்டக்கூடிய யாரும் இல்லை. இல்லல்லா ஃபைதில அல்லாஹ் காட்டக்கூடிய யாரும் இல்லை. இல்லல்லா அன்ஃபுஸ்ல அல்லாஹ், ஆஃபாக்ல அல்லாஹ், மூச்சுல அல்லாஹ், பேச்சுல அல்லாஹ், நடையில அல்லாஹ், உடையில அல்லாஹ், சிரிப்புல அல்லாஹ், கபர்ல அல்லாஹ், ஆகிரத்துல அல்லாஹ், மீசான்ல அல்லாஹ், தம்தம்ல அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம்ல அல்லாஹு அக்பர். அந்த கிருபையான ரப்பு அலட்சியப்படுத்திக்கிட்டு இருக்கும். அணைச்சி அணைச்சி இங்க கொண்டு வரும். நீ எங்க போவ? நீ ரெண்டு வாரி தட்டிட்டு அனுப்பி வெளியே வாங்கிக்குவியா? இல்ல, நீ அப்படியே பே ஃபைஜிஷா மாதிரி ஆகு.
ஃபைஜி ஷாட்ட நடிப்பு இல்லைன்ட்டாங்க தாதா. ஃபைஜி ஷா மாதிரி நீ நடிச்சு காட்டு, உனக்கு விலாயத்து தரேன். நீ ஃபைஜி ஷா மாதிரி ஆக வேண்டாம், நீ ஆக முடியாது, அது நடிப்பு இல்ல. ஏ சாஹிபே ஹால் ஹே. அல்லாஹு அக்பர். லா என்ன, இலா என்ன, இல்லா என்ன, அல்லாஹ் என்ன. எப்படி அல்லாஹ் ஆசைப்படுறான். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னனியா அல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், ஃபஅபுதுனின்னு சொல்லலையா அல்லாஹ்? என்ன சொன்னாங்களா? லா இலாஹ இல்லா அன, அரே உலூஹியத்துக்கு சாம்னே ரக் தியே மௌலா. புரிஞ்சுங்க, இலா என்ன தர யாரும் இல்லை, ஃபஅபுதுனி வாகிமிஸ் ஸலா. அன்பர்களே, இபாதத்துக்கு அல்லாஹ், தேவைக்கு சிருஷ்டியா போயிடுச்சு நம்ம சிந்தனை. தவஜ்ஜஹ் பகைர ஹக் சே பச்னா, அல்லாஹ் அல்லாதவைகள் தன் ஜாத்தை கொண்டு சுயமாக லாப நஷ்டங்களை கொடுப்போம் என்று அல்லாஹ்வை தவிர யாரும் அல்லாஹ் அக்பர் யாரும் கிடையாது என்று சொல்லும் பொழுது ஹஸ்ரத் உமர் நாயகம் மிஸ்ர தேசத்துக்கு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவி கொடுத்து அனுப்பினார்கள். அந்த ஊர்ல நைல் நதி ஓடுச்சு. அப்ப அந்த மக்கள் கேட்டாங்க, எங்க ஊர்ல நைல் நதி இருக்கு, அது வெள்ளம் எடுத்து வரும் பொழுது அது ஊர் உள்ள புகுந்துராமல் இருப்பதற்கு நாங்க என்ன செய்வோம், வருஷா வருஷம் ஒரு கன்னி பெண்ணை அறுத்து நாங்க காவை கொடுப்போம், இது எங்க ஊருடைய பழக்கம், இப்ப நீங்க ஆட்சியில இருக்கிறதுனால அது செய்ய அனுமதி கொடுங்கண்டா. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு எல்லாரும் இந்த சிந்தனையை உட்கார வச்சுக்கோங்க. காய் உமர் நாயகம் யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜி கரெக்ட் தானே நம்மளா? சம்பவம் கரெக்ட் தானே ஜி? அப்ப என்ன செஞ்சாங்க? அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் வந்து சொன்னோண்டியோ, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, இதை கொண்டெல்லாம் இஸ்லாம் ஒன்னும் சொல்லல, இது தடுத்து இருக்கு, அதனால பிரச்சனை இல்ல பாத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளம் வந்து ஓடிட்டா அந்த ஊர் தப்பிச்சிச்சு, நிரம்பி உள்ள வந்துட்டா ஊர் மாட்டிக்கும். அந்த நிலையில வந்த பிறகு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு உமர் நாயகத்துக்கு மெசேஜ் கொடுத்தாங்க, சர்க்கார் இந்த மாதிரி இந்த ஊருடைய சூழ்நிலை இப்படி என்கிட்ட அனுமதி கேட்கறாங்க, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். என்ன மோலா இல்ல ஏதோ தப்பா சொல்றேனா? ஆமா மோலா, வெள்ளம் சரி சரி தண்ணி வந்திருக்கு தானே பார்த்தா அதான் கரெக்ட். சரி, அப்ப எஜமா ரெண்டு தபால் போட்டாங்களாம். ரெண்டு தபால் போட்டதுல ஒண்ணு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தாங்களாம், இன்னொரு தபால நைல் நதிக்கு போட சொன்னாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஈமான் இருந்திருந்தால் கடிதம் எழுதி நைல் நதிக்கு போட சொல்லுவாங்க. அந்த நைல் நதிக்கு தெரிஞ்சு உமர் நாயகத்துடைய தபாலுடைய வசன் என்னங்க. அப்ப நல்லா தெரியுது, நாஃபி வல்லார் பிஸாத் அல்லாஹ் தான், இந்த சிருஷ்டி கிடையாதுங்க. தவஜ்ஜஹ் பகைர ஹக் சே பச்சுனா உமர் நாயகம் அந்த ஈமான்ல இஸ்திகமா தான் இருந்தாங்க. ஆனா நீ எனக்கு எந்த நஃபாவும் தர முடியாது, நீ எந்த நஃபாவும் தர முடியாது, நீ நினைச்சா ஓட முடியாது, நினைச்சா நிக்க முடியாது, உன்னை ஓட்டுறவன் யாரு, உன்னை நீர் பார்த்தறவன் யாரு, அவன்கிட்ட பேசிக்கிறப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது.
ஆகினால தோழர்களே, உமர் நாயகம் யாரு? அவர்கள் போனால் அந்த வீதியில சைத்தான் வர மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு நம்மள்ட்ட ஒரு தப்பான எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. அஞ்சு வக்து தோல்ந்துட்டோம், நோன்பு வச்சுட்டோம், மூமினா போயிட்டோங்கிற இதாக்கள் நிக்கிறோம். இல்ல, சஹாபா கண்மணிகளை பார்த்து பெருமானார் கேட்டாங்க, உங்கள மூமின்கள் யாருன்னு. சஹாபாக்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன பெருமானார் இந்த மாதிரி வாசகம் கேட்கிறாங்க? ஹசரத் உமர் நாயகம் எந்திரிச்சாங்க, நாங்க மூமின்கள் தான் யார சொல்லலாம், அலாமாத்து ஈமானிக்கும், உங்க ஈமானுடைய அடையாளம் என்னன்னு திருப்பி நபி கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, நஸ்பிரு அலல் பலா, சோதனைகள் வந்தால் நாங்க பொறுமை செய்வோம் யார சொல்லலாம், நன்மைகள் நல்லது நடந்தால் நாங்க சுக்குரு செய்வோம் யார சொல்லலாம், எங்களுடைய தக்கதீர்ல அல்லாஹ் என்ன நிர்ணயிச்சிருக்கானோ அதை நாங்கள் பொருந்திக் கொள்வோம் யார சொல்லலாம். காபாவுடைய ரப்பின் மீது சத்தியமாக நீங்கள் மூமின்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தோழர்களே, இன்னும் அல்லாஹ் நம்மள சோதிக்கலே. குலாமே ஃபைதுடைய தாவன், குலாம் ஃபைதுடைய தாவன் இங்க பட்டதுனால உரசி பாக்குறா, அதுக்கே நம்ம தடுமாறுறோம். உரசும் போது அவங்க தூக்குறாங்க, ஏன் முரீதை சோதிக்காதே, ஏன் முரீதை நீ பாதுகாத்து நல்லா. ஹாய் ஹாய் ஹாய், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பரக்கத், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பரக்கத். इबादत करो आबाद रहेंगे, गुनाह मत करो तबाह हो जाएंगे. तुम्हारे अल्लाह के पास हवाला कर दिया, நான் உங்களை அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டேன். இவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்லி எங்கள்கிட்ட காட்டல, இவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு காட்டல, இவ்வளவு செல்வம் இருக்குன்னு காட்டல. யார் யாரோ வாசலுக்கு வர ஆசைப்பட்டார்கள், ஆனால் அவங்க அதுக்கு ஒத்துக்கல. அரசை கொண்டோ அரசாட்சியை கொண்டோ நான் வாழல, அல்லாஹ்வை ரப்பாக்கி வாழறேன். என் வாசலுக்கு வேற யாருக்கும் அனுமதி இல்லை, அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் என் வாசலுக்கு வர. அன்பர்களே, வலிமார்கள் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? அவங்க காமில் வலியா இருக்குன்னா தான் நம்ம எல்லாம் ஒரு நாலு மணி வரலாம் உட்கார்றோம், இல்லைன்னா உட்கார மாட்டோம். இல்ல நம்ம கண்கள்ல கண்ணீர் வராது. இதுக்கு நான் சாட்சியா இருக்கேன். ஆனா கல் நெஞ்சு நானு அயோக்கியத்தனம் பித்தலாட்டத்தனம் எல்லாத்தையும் விட்டு பாதுகாக்கிறது செய்யக்கூடிய தாமன். அல்லாஹ் பாக்குறான், அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ் சமியா இருக்கா, அல்லாஹ் பஷீரா இருக்கா, அல்லாஹ் மாலிகி யௌமேதினா இருக்கா. அட ஹபர்தார், तू डर ले, अल्लाह को तकवा कर, तू मोमिन बन जा, तेरे कदमों में अल्लाह दिलाएगा. अल्लाह ஃபஹ்மே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன, நாகூரே லா இலாஹ இல்லல்லாஹ் பரக்கத் என்ன? அட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாரும் சொல்ல சேரும். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஃபைஸ் நாயக் வாழ்ந்து காமிச்சாங்க, நிரூபிச்சு காமிச்சாங்க, ஆதாரத்தோட வாழ்ந்து காமிச்சாங்க. நான் எப்படி வாழ்றேன்னு பாருண்டா. ஆகினால் அல்லாஹ் நல்லடியார்கள், நம்ம அனைவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும். சர்க்கார் சொன்னாங்க, அடிக்கடி அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துப்பா. யாருக்கு போர் அடிக்கல மோலா? செலவாத்து ஒரு மூணு வாட்டி சொல்லுங்க.
ஆமீர் கலிமியுடைய சஜ்ஜாதா தன்னுடைய பயான்ல ஒரு இடத்துல சொன்னாங்க, நான் காதால கேட்டேன், அவுலியாக்கு டூண்டுனா சுன்னத்தே சஹாபா என்றாங்க. ஹாய் ஹாய் ஹாய். கண்மணி நாயகத்துல அந்த சொன்னா இர்ஃபா ராசக யா முஹம்மத், உங்க தலையில தூக்குங்க, என்ன வேணும்? என் கோவத்தை ஃபுல்லா நான் நவுத்திக்கிட்டேன், உங்க நிம்மதி வேணும், உங்க பொருத்த வேணும் அபியே. உன் பர் குதா ஃபிதா ஹை, ऐसा उनका रुतबा है, अल्लाह भी बेपर्दा है, नबी के वास्ते उन पर खुदा फिदा है। मोहम्मद रसूलुल्लाह अल्लाह पर फिदा, अल्लाह मोहम्मद रसूलुल्लाह पर फिदा। कुंत कंजन मख्फिया फअहबब्तु रब फखलक़तुल खल्क, ஒரு ஹல்க நான் படைத்தேன், உங்களை ஹல்க செஞ்சேன், உங்களை வெளியாக்கப்பட்டேன். உன்னை மீமுக்கா பருதா அல்லாஹ் அல்லாஹ் வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.